வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அதோட தொடர்புடைய ஒரு விளக்க உரையும் சேர்த்து பார்க்க போறோம் இல்லையா?
சரியாக சொன்னீங்க. அந்த வசனம் வந்து ஆபிரகாம் பெத்தேலுக்கு கிழக்கே ஒரு மலைக்கு போனார், அங்கே கூடாரம் போட்டார், கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி அவர் பேரைச் சொல்லி வழிபட்டார்னு சொல்லுது.
ஹம் சாதாரணமா வாசிச்சா ஏதோ ஒரு இடத்துக்கு போனாரு, ஒரு காரியம் செஞ்சாருன்னு தோணும். ஆனா அதுல ஆழமான விஷயங்கள் இருக்கு.
ஆமா, அதுதான். இது ஏன் நடந்துச்சு, இதன் பின்னணி என்ன, முக்கியத்துவம் என்ன, இதெல்லாம் தான் நம்ம இப்போ அலச போறோம். சரிதானே?
கண்டிப்பா. ஆபிரகாம் அந்த சூழல்ல எதுக்காக அந்த இடத்துக்கு போனாரு, அங்க அவர் செஞ்ச ஒவ்வொரு காரியத்துக்கும் என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
சரி, முதல் கேள்வி, அவர் ஏன் அந்த குறிப்பிட்ட மலைப்பகுதிக்கு போகணும்? கானான் தேசத்துக்குள்ள வந்தவர் வேற இடத்துல தங்காம ஏன் அந்த மலை?
நல்ல கேள்வி. ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கானானியர்கள் அப்போ அந்த பகுதியில இருந்தாங்க. அவங்களோட அந்த என்ன சொல்றது வாழ்க்கை முறை, ஒழுக்கக்கேடுகள் இதிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும்னு ஆபிரகாம் நினைச்சிருக்கலாம்.
ஓ, அப்ப அவங்க தாக்கத்திலிருந்து விலகி இருக்கணுமா?
ஆமா, தன்னையும் தன் கூட இருந்தவங்களையும், அதாவது தன் பொறுப்புல இருந்தவங்களையும் பாதுகாக்கணும். அதுக்கேத்த ஒரு சூழலை தேடி அந்த மலைநாட்டுக்கு போயிருக்கலாம்.
அப்போ இது வெறும் பௌதிக ரீதியான பாதுகாப்பு இல்லையா?
அது மட்டுமில்ல, இது ஒரு ஆன்மீக ரீதியான தேடல்னு சொல்லலாம். ஒரு பாதுகாப்பான இடம் மட்டும் இல்ல, ஆன்மீகமா வளர்றதுக்கு, கடவுளோட இருக்கிறதுக்கு ஏற்ற ஒரு இடமா அதை பார்த்திருக்கார்.
புரியுது. அங்க போனதும் அவர் சும்மா குடியேறல, கூடாரம் போட்டாரு சரி, ஆனா உடனே ஒரு பலிபீடம் கட்டுறாரு, கர்த்தரை தொழுதுகிறார். இதுதான் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, இதுதான் விஷயத்தோட மையம்னு கூட சொல்லலாம். அந்த பலிபீடம் கட்டுனது அது வந்து ஒரு தற்காலிக ஏற்பாடு மாதிரி தெரியல.
அப்போ
அது ஒரு நிரந்தரமான ஆன்மீக மையத்தை, கடவுளோடு தொடர்பு கொள்றதுக்கான ஒரு இடத்தை அவர் அங்க ஸ்தாபிக்க முயற்சி செஞ்சதை காட்டுது. இது ரொம்ப முக்கியம்.
ஓ, ஒரு நிரந்தரமான மையம்.
ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த விளக்க உரை இத ரொம்ப அழகா விளக்குது. அது சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பலிபீடம் வந்து ஒவ்வொரு குடும்பத் தலைவரும் தங்கள் குடும்பத்துக்காக தங்கள் வீட்ல அமைக்க வேண்டிய ஒரு குடும்ப பலிபீடத்துக்கு ஒரு முன்மாதிரி மாதிரி.
என்ன சொல்லுது? குடும்ப பலிபீடமா? அதாவது வீட்ல ஒரு ஜப இடமா?
சரியா சொன்னீங்க. நம்ம அன்றாட வேலைகள், பிரச்சனைகள் நடுவுல கடவுளை நோக்கி பார்க்க, ஜெபிக்க ஒரு பிரத்யேகமான இடம். அந்த இடத்துல ஏறெடுக்கிற ஜெபம் மீட்பரோட புண்ணியத்தினால கடவுள்கிட்ட சேரும்னு அந்த விளக்கம் சொல்லுது. இது குடும்பத்துல ஆன்மீகத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை காட்டுது.
அப்படியானா இடம் மாறுறது மட்டும் இல்ல, அந்த புதிய இடத்துல கடவுளோட உறவை ஸ்தாபிக்கிறது, அதுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்குறது, அதுதான் முக்கியம்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
பௌதிகமா ஒரு இடத்துக்கு போறது ஒரு படி, ஆனா அங்க போனதும் ஆன்மீகமா வேரூன்றது அடுத்த படி. ஆபிரகாம் அதை செஞ்சிருக்கார்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இன்னைக்கு நாம எப்படி ஆபிரகாம் மாதிரி ஒரு பலிபீடம் கட்ட முடியும்?
ம் நல்ல கேள்வி. ஆபிரகாம் செஞ்சது ஒரு பௌதிகமான பிரிவினை. கானானியர்கள் கிட்ட இருந்து பிரிஞ்சாரு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல பலிபீடம் கட்டினாரு.
ஆமா.
இன்னைக்கு நமக்கும் அதே மாதிரி ஒரு பிரிவினை தேவைப்படலாம். ஆனா அது இட ரீதியா இல்லாம இருக்கலாம்.
எப்படி?
நம்ம நேரத்தை திருடுற விஷயங்கள், நம்ம கவனத்தை சிதறடிக்கிற காரியங்கள், உலக கவலைகள், இந்த டிஜிட்டல் யுகத்தோட இரைச்சல்கள், இதிலிருந்து நாம கொஞ்சம் விலகி இருக்க வேண்டியிருக்கலாம்.
ஓ, கவனச் சிதறல்களிலிருந்து விலகி இருக்கிறது.
ஆமா, அதிலிருந்து விலகி கடவுளுக்காக, ஜெபத்துக்காக, தியானத்துக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை, ஒரு குறிப்பிட்ட மனநிலையை ஒதுக்கிறது தான் என்னைய பலிபீடம்னு சொல்லலாம். அது குடும்பமா சேர்ந்து ஜெபிக்கிற நேரமா இருக்கலாம், இல்ல தனிப்பட்ட ஜெபமா இருக்கலாம். அந்த அர்ப்பணிக்கப்பட்ட இடம் அல்லது நேரம் தான் முக்கியம்.
புரியுது புரியுது. அப்போ ஆபிரகாமோட அந்த செயல்பாடு தீமையிலிருந்து விலகிறது மட்டும் இல்ல, ரொம்ப தீவிரமா கடவுளை தேடுறது, அதுக்குன்னு ஒரு உறுதியான அடையாளத்தை உருவாக்குறது.
சரியா சொன்னீங்க. வெறுமனே தவிர்க்கிறது மட்டும் போதாது. தீக்கிரமா கடவுளை தேடணும், அந்த உறவை வளர்க்கணும். அதுதான் முழுமையான ஆன்மீகம். விலகுதலும் அர்ப்பணிப்பும் சேர்ந்தது.
ஆக இந்த ஆழமான பார்வையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா, ஆபிரகாமோட அந்த இடம் மாற்றம் வெறும் புவியியல் சம்பந்தப்பட்டதில்ல, அது ஒரு ஆழமான ஆன்மீக நிலைப்பாடு.
ஆமா, தீய தாக்கங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கிறது, அதே நேரத்துல கடவுள் மையமா இருக்கிற ஒரு வாழ்க்கையை தீவிரமா அமைக்கிறது. அந்த பலிபீடம் அதோட சின்னம்.
அந்த விளக்க உரை சொன்ன மாதிரி இது குடும்பத் தலைவருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பொறுப்புன்னும் தெரிய வருது.
நிச்சயமா. இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
ஆபிரகாம் பௌதீகமா கானானியர்களிடமிருந்து பிரிஞ்சு தனக்குன்னு ஒரு வழிபாட்டிடத்தை அமைச்சார் இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு நாம வாழ்ற இந்த உலகத்துல நம்ம சுத்தி எத்தனையோ கவனச்சிதறல்கள், கவலைகள் இருக்கு. நீங்க உங்களுடைய ஆன்மீக ஒருமைப்பாட்டுக்காக, உங்களுடைய குடும்ப பலிபீடத்துக்காக எதிலிருந்து உங்களை பிரிச்சுக்குவீங்க? உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க நேரத்துல, உங்க வீட்ல அந்த பிரத்யேகமான அர்ப்பணிக்கப்பட்ட இடத்தை எப்படி உருவாக்குவீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.